நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக அடுத்து வர இருப்பது ஓர் கவி. இந்த கவிதையை எழுதியவர் கவிஞர் ராணி புலசியா. அந்த கவிதைக்கு குரல் பதிவு செய்தவர் தாயத்திலிருந்து கவிதாயினி இந்திரா ஆனந்தன், எங்கள் அறிவிப்பாளர் அன்பு சகோதரி. இந்த இருவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் செல்வோம்.
சுந்தர சுவை சுந்தரமே உன் பூந்தளிர் மேனியுள் புதுமைகள் எத்தனை எத்தனை இறைவன் வைத்தானோ. சுந்தரமே உன் பூந்தளிர் மேனியுள் புதுமைகள் எத்தனை எத்தனை இறைவன் வைத்தானோ. புனைந்திட முடியா கவிதைகளாக, வரைந்திட முடியா ஓவியமாக, புனைந்திட முடியா கவிதைகளாக, வரைந்திட முடியா ஓவியமாக, எண்ணிட முடியா வண்ணங்களாக, எடுத்து வனையாத பொற்குடமாக, எண்ணிட முடியா வண்ணங்களாக, எடுத்து வடியாத பொற்குடமாக, பூரணம் செய்ய புகழுக்குரியோனே ஆற்றல் மிக்கவன். பூரணம் செய்த புகழுக்கு உரியவனே ஆற்றல் மிக்கவன். அழகு நளினங்காட்டி நீ அசைந்து உன் மேனி பொலிவு பார்த்து பொற்கதிர் ஒளி பரப்பிட ஒரு கணம் தயங்கும். அழகு நளினங்காட்டி நீ அசைய உன் மேனி பொலிவு பார்த்து பொற்கதிரும் ஒளி பரப்பிட ஒரு கணம் தயங்கும். பண்ணிசைக்கும் யாழும் நீ புன்னகைக்கும் சிரிப்பலையில் நிறம்பறக்கும். பண்ணிசைக்கும் யாழும் நீ புன்னகைக்கும் சிரிப்பலையில் நரம்பறுக்கும். காணா கருங்குயிலும் இசை மறந்து மௌனம் கொள்ளும். காணா கருங்குயிலும் இசை மறந்து மௌனம் கொள்ளும். தூறல் மழையின நீ துணி நனைத்து துடிக்கையில் சாரல் அமைதி கொள்ளும், காணல் வெள்ளம் காணும். தூறல் மழையின நீ துணிந்து நனைத்து துடிக்கையில் சாரல் அமைதி கொள்ளும், காணல் வெள்ளம் காணும். பூந்துகிலே நானும் உன் எழில் பார்த்து நாவசிக்க, பூந்துகிலே நானும் உன் எழில் பார்த்து நாவசிக்க, பாகாய் நீ இனிக்க சுவை மறந்து நான், பாகாய் நீ இனிக்க சுவை மறந்து நான்.
நன்றி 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 இருவருக்கும் ரொம்பவுமே நன்றி. அன்பு அறிவிப்பாளர் கவிதாயினிக்கும் மற்றும் கவிஞருக்கும் ரொம்பவுமே நன்றி நன்றி. உங்கள் கவிதைகளை மீண்டும் மீண்டும் இந்த கலையகம் எதிர்பார்க்கின்றது. அனுப்பி வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இப்போது உங்கள் இருவரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களே உங்கள் எல்லோரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெறுகின்றேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இது RGR மோகன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
தன்னானே தன்னானா தன்னானே தன்னானா தன்னானா. தன்னானே தன்னானா தன்னானே தன்னானா தன்னானே தன்னானா தன்னானா.
புது கவிதை போன்ற தேனருவி, விவசாய நிலம் நம் பூமி.
உயிருள்ள வரையிலும் உழவு செய்து வரும் நம் விவசாயி.
நீரோடை போன்ற வயல் அருவி, பூ பூக்கும் தேசத்தின் சாமி.
இருவிழி மூடி சுவாசிக்கும் போது சொர்க்கம் இதுதான்.
நெல் விளைவதனால் பொன் விளைந்திடுமே, இனி எங்கள் வாழ்க்கையில் தினம் தினமே.
முழு உலகும் அண்டியிடும் என்றும் உழைத்திருக்கும் நம் கிராமம்.
விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில். விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில்.
தா தின் தக்கச்சனதா தா தின் தக்கச்சனதா தா தா தின் தின் தரக்கட தரக்கடதா தா தா தின் தின் தரக்கட தரக்கடதா.
புது கவிதை போல தேனருவி, விவசாய நிலம் நம் பூமி. உயிருள்ள வரையனிலும் உழவு செய்த வரும் நம் விவசாயி.
நீரோடை போன்ற வயல் அருவி, பூ பூக்கும் தேசத்தின் சாமி.
இருவிழி மூடி சுவாசிக்கும் போது சொர்க்கம் இதுதான்.
நெல் விளைவதனால் பொன் விளைந்திடுமே, இனி எங்கள் வாழ்க்கையில் தினம் தினமே.
முழு உலகம் மண்டியிடும் என்றும் உழைத்திருக்கும் நம் கிராமம்.
விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில் நம் கிராமம் தோறும் வயல்வெளியில். விவசாயிகளுக்கு இந்த பாடல் தெய்வ பாதம் தொட்டு விடும் பூக்கள், பூ போன்ற மனிதர்களின் கோயில்
கிராமம் தோறும் வயல்வெளியில்.